Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு 4 முக்கியமான விஷயங்கள். அதாவது முதல் விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் நீதி மய்யம் தலைவர் நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் தமிழக முதல்வர் அவர்களை சந்திச்சிருக்காரு. தமிழக முதல்வரை சந்திச்சு இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது குறித்து அவங்களுடைய ஆதரவுக்கு நன்றி தெரிவித்தார். அவங்க எல்லாருமே எல்லாருக்கும் பொக்கே கொடுத்து அவங்கள விஷ் பண்ணாரு. அதே நேரத்தில் அவங்களும் கமல்ஹாசன் அவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக ஜூன் 19ஆம் தேதி தேர்ந்தெடுக்கப்படவிருக்கிற, போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படவிருக்கின்ற, ஏன்னா போட்டி நடக்காது, கரெக்டா 4 அவங்க 2 6 பேர் தான் நிப்பாட்டுறாங்க. டிஎம்கேல 4 பேரு, ஏடிஎம்கேல 2 பேரு. அதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, kamal இண்டிபெண்டா தான் நிக்கிறாரு. kamal வந்து உதயசூரியன் சின்னத்துல நிக்கல, மக்கள் நீதி மய்யம் சார்பாக இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா தான் நிக்கிறாரு. திமுக சப்போர்ட் பண்ணும், பட் அவர் திமுக உறுப்பினர் கிடையாது. அவர் வந்து மக்கள் நீதி மையத்துடைய தலைவர். இப்ப திருமாவளவன் எல்லாம் உதயசூரியன் சின்னத்துல நிக்க சொல்லும் பொழுது அவர் நிக்கல, பானை சின்னத்துல நின்னாரு. ஆனா அவரோட கூட இருக்கக்கூடிய விழுப்புரத்துல அவர் கட்சியை சேர்ந்த செயலாளர் அவர் என்ன பண்ணாருன்னா உதயசூரியன் சின்னத்துல நின்னாரு. அப்ப உதயசூரியன் சின்னத்துல நிக்கணும்னா நம்ம அந்த கட்சி மெம்பர் ஆகணும். மெம்பர் ஆயிட்டு இது பண்ணணும். அவங்க கொறடா என்ன சொல்றாங்களோ அதை நம்ம வந்து கட்டுப்படணும். ஆனால் இப்ப மக்கள் நீதி மய்யம் சார்பா தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால திமுகவுடைய ஸ்டாண்டை கூட நம்ம எதிர்த்து பேசலாம். ஸோ அதனால வந்து அந்த ஒரு வரி வரும்ல, யாருக்கும் அடிமை இல்லைன்னு, அந்த மாதிரி அடிமை எல்லாம் கிடையாது. ஸோ நம்ம வந்து இண்டிபெண்ட் கேண்டிடேட்டு, நம்ம இண்டிபெண்டா நம்ம என்ன நினைக்கிறோமோ எது நியாயமோ அதை பேசலாம். நம்பர் 1. நம்பர் 2, இந்த இது குறித்து இப்ப தமிழ் மொழி அந்த சர்ச்சை வந்தது இல்ல, கன்னடம் வந்து தமிழ்லேருந்து பிறந்ததுன்னு அவர் பேசின சர்ச்சை வந்தது இல்ல, அது தொடர்பாக பத்திரிகையாளர் கேட்டாங்க. அவர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு தமிழக முதல்வரை சந்திச்சுட்டு வெளியில வரும்பொழுது மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, தவறு செய்தால் மன்னிப்பு கேட்டிருப்பேன், கன்னட மொழி குறித்து நான் தவறாக பேசவில்லை, அப்படி தவறாக பேசியிருந்தால் மன்னிப்பு கேட்டிருப்பேன், தென் மாநில மொழிகள் மீதான எனது அன்பு உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டார். சோ மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்ட்டார். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சர்ச்சை வந்த பொழுது படத்தை ஓட விட மாட்டோம் அப்படின்னு சர்ச்சை வந்த பொழுது ரஜினிகாந்த் மன்னிப்பு கேட்டாரு, சத்யராஜ் மன்னிப்பு கேட்டாரு. ஆனா முதன் முறையாக தைரியமா மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொன்ன தமிழ் சினிமாவை சேர்ந்த ஒரே நபர் வந்து கமல்ஹாசன் தான். கமல்ஹாசனுக்கு சிவராஜ்குமார், திவ்ய ஸ்பந்தனா இவங்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அங்க இருக்கிற ஆட்களே அவர் பேசுனதுல எந்த தப்பும் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு தான் அவர் பேசினாரு, நம்மளாம் ஒரே திராவிடியன் ஃபேமிலி, அந்த திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நம்மெல்லாம் அண்ணன் தம்பிகள்னு அவர் பேசினாரே தவிர நான் உயர்வு நீ தாழ்வுங்கிற அர்த்தத்துல அவர் பேசல. அதனால நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அவருடைய பேனரை கிழிக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பட் கன்னட அமைப்புகள் இதை அரசியலாக்குறாங்க. அதான் கமல் சொன்னார், இது அரசியல் காரணமாக இதை வந்து இதை அரசியல் ஆக்கணும், இதன் மூலமா அரசியல் லாபம் அடையணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் சில பேர் வந்து இதை ஒண்ணுமில்லாத பிரச்சனையை வந்து அவங்க கிரியேட் பண்ணி பண்றாங்க. அதனால நான் மன்னிப்பு கேட்க போறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ அது வந்து நல்ல முடிவு தான். We stand by Kamalhaasan. அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அது தைரியமான முடிவை எடுத்திருக்காரு. அவருக்கு நம்ம வந்து நிச்சயமா ஆதரவு கொடுக்கணும். Thuglife படத்துடைய ஓவர்சீஸ் புக்கிங் அது வந்து சூப்பரா இருக்கு. கமல்ஹாசன் படங்கள்லயே இதுதான் ஹையஸ்ட். விக்ரம் எல்லாம் பீட் பண்ணியாச்சு, இதுதான் ஹையஸ்ட். அதே நேரத்துல Maniratnam படங்கள்ல வந்து பொன்னியின் செல்வனை நெருங்க போகுது. பொன்னியின் செல்வன் தான் மிகப்பெரிய ஓவர்சீஸ் கலெக்ட் ஆச்சு. தமிழ்நாட்டுல என்ன கலெக்ஷன் ஆச்சோ அதை விட கூட ஓவர்சீஸ்ல ஆச்சு பொன்னியின் செல்வன். நான் சொல்றது பார்ட் 1. பார்ட் 1 வந்து பெரிய ரெக்கார்ட் பண்ணுச்சு. அதுதான் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி விக்ரம் இண்டஸ்ட்ரி ஹிட், உடனே இவர் வந்து இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தாரு Maniratnam. ஸோ அப்ப ரெண்டு பேரும் சேரும் பொழுது நிச்சயமா அது ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டா தான் அமையும். எல்லா ரெக்கார்டையும் பீட் பண்ணும். ஸோ அந்த வகையில வந்து இது ஒரு சந்தோஷம். இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, Thuglife படத்துடைய அந்த OG Thugs do it again, அதாவது DCPs delivered and KDMs delivered for overseas எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது. We are ready for Thug Life release. பல படங்கள் எப்படின்னா கடைசி நிமிஷம் வரைய ரீ ரெக்கார்டிங்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. பிரீமியர் ஷோவுக்கு கேடிஎம் போகாது, தள்ளி போயிடும். முதல்ல இந்த டிசிபின்னா என்ன, கேடிஎம்னா என்ன அப்படின்னா, டிசிபி அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்துல நம்மலாம் வந்து பட பொட்டி வரும், பிலிம் ரீல் வரும். அந்த ரீல் வந்து பிசிக்கலா கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்ப அந்த மாதிரிலாம் கொடுக்க தேவையில்லை. இப்ப கியூப் இருக்கிறதுனால இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அதை டிஜிட்டல் சினிமா பேக்கேஜ்னு சொல்லுவாங்க டிசிபின்னா. ஸோ அந்த டிஜிட்டல் சினிமா பேக்கேஜ் என்ன அப்படின்னா, அதுதான் ஒரு ஃபார்மேட். அந்த ஃபார்மேட்ல தான் படங்களை வந்து எல்லாருக்கும் கொடுக்கறது. கேடிஎம் அப்படின்னா கீ டெலிவரி மெசேஜ். அந்த கீ டெலிவரி மெசேஜ் இருந்தா அது வந்து ஒரு லிட்டரலா ஒரு கீ மாதிரி அதை வந்து அன்லாக் பண்ணும் அந்த என்கிரிப்டட் டிசிபியை. அது வந்து நமக்கு அந்த தியேட்டர்ல படமா தெரியும் அதை பிளே பண்ணும்பொழுது. ஸோ இதுதான் மெத்தடு. பழைய பிலிம் ரோல் மெத்தட்லாம் இல்லை, இப்போ டிஜிட்டல் ஆயிடுச்சு இல்ல. ஸோ அதுக்கு வந்து கேடிஎம். இது எல்லாமே முன்கூட்டியே கரெக்டா பிளான் பண்ணி அழகா Maniratnam அவர்கள் 5ஆம் தேதி ரிலீஸ்னா இன்னைக்கே போய் சேர்ந்துருச்சு எல்லாருக்கும். அதுதான் Maniratnam பிளானிங், அவ்வளோ பர்ஃபெக்ட் பிளானிங்கு. பாருங்க, இன்னைக்கே அமைச்சிருக்காரு பாருங்க. ஸோ இப்ப எந்த பிரச்சனையும் இல்லாம 4ஆம் தேதி பிரீமியர் ஜெகஜோதியா நடக்கும் வேர்ல்டு வைடு.
இங்க வந்து எல்லாருமே அங்க பெங்களூர்ல ரிலீஸ் ஆகாததையும் சேர்த்து நம்ம ஊர்ல உள்ளவங்க 2 தடவை 3 தடவை பார்ப்பாங்க. அதே நேரம் பெங்களூர் ரசிகர்கள், நம்ம ரசிகர்கள், அவங்க என்ன, அவங்க ஒசூர்ல வந்து பார்க்கறதுனாலும் பார்க்கலாம், அல்ல அவங்களுக்கு எது பக்கமோ. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுக்கு வந்து பார்க்கணும்னா ஒசூர் தான் அவங்களுக்கு பக்கம். அதுதான் நியர்பையா இருக்கு. அந்த ஆந்திரா, இது வேற ஆந்திரா மற்ற ஸ்டேட்ல போய் பார்க்கறது எப்படின்னு எனக்கு ஐடியா இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒசூர், தர்மபுரி, சேலம் இங்கெல்லாம் வந்து நீங்க பார்க்கலாம் படத்தை. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இப்ப இருக்கிற ட்ரெண்ட் எப்படின்னு. அதாவது ஓடாத படத்தை ஓடுனுச்சு அப்படின்னு பொய் வசூல் சொல்றதுதான் இன்னைக்கு வந்து ஒரு ட்ரெண்டா இருக்கு. முன்னாடி வந்து வாடகை கொடுத்து ஆளே இல்லாத படத்துக்கு வந்து ஓட்டுவாங்க, 100 நாள் ஓடுனுச்சுன்னு கணக்கு காமிப்பாங்க. அது ஒரு சில நடிகர்கள், அந்த நடிகர்கள் யாருன்னே உங்களுக்கு தெரியும், அதை நம்ம சொல்ல வேண்டாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் இருக்கும் பொழுது படம் ஓடலைன்னா ஓடலை அப்படின்னு தைரியமா சொல்லக்கூடிய ஒரே நடிகர் அது யாருன்னு பார்த்தோம்னா அது வந்து கமல்ஹாசன் தான். அவர் வந்து இப்ப நேத்திக்கு தெலுங்கு இது நடந்தது வைசாக்ல, அதுல பேசும்பொழுது என்னுடைய தவறுகளை மன்னிச்சிருக்கீங்க, அதாவது நான் ஃபிளாப் கொடுத்தப்பெல்லாம் என்னை மன்னிச்சு என்னுடைய நல்ல படங்களை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்க. நான் தெலுங்குல 16 படம் பண்ணியிருக்கேன், அதுல 13 படம் சூப்பர் ஹிட்டு, அதுக்கு உங்களுக்கெல்லாம் நன்றி. என்னுடைய கடமை என்னன்னா உங்களுக்கு நல்ல படம் கொடுக்கறது. போன படம் நான் வந்து ஒரு மோசமான படத்தை கொடுத்தேன், அதுக்கு வந்து ரெக்டிஃபை பண்றதுக்கு இப்போ ஒரு காம்பன்சேஷனா இந்த முறை நான் ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஓப்பனா பேசுறாரு. அதாவது இந்தியன் 2 அப்படிங்கிற ஒரு மோசமான படத்தை நான் கொடுத்தேன், அதுக்கு ரெக்டிஃபிகேஷனுக்காக ஒரு நல்ல தரமான படமாக உங்களுக்கெல்லாம் நான் Thuglife கொடுத்துருக்கேன். I made a bad film, bad film Indian 2, I will compensate with a good film Thuglife அப்படின்னு அவர் தன்னுடைய ஸ்பீச்சில் ஓப்பனா யாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க. நான் போன படம் அது வசூல் கம்மியா இருந்தாலும் கூட வசூல் பண்ணிச்சு, நாங்க வந்து ஓடிடியில வித்துட்டோம், எங்களுக்கு அதுல லாபம் வந்தது அப்படின்னு ஓடிடி இதையும் சேர்த்தெல்லாம் கணக்கு காமிக்கிறதெல்லாம் இருக்கு இப்ப. பட் கமல்ஹாசன் அப்படி கிடையாது. நேர்மையா எனக்கு போன படம் மோசமான படம், ஆமா இந்த படம் நான் நல்ல படம் தர்றேன் உங்களுக்குன்னு சொல்றாருல, அந்த கட்ஸு தான் கமல்ஹாசன்.